அம்மா வாங்க, ஐயா வாங்க, பஜ்ஜி கடை பஜ்ஜி கடை, சூடான பஜ்ஜி சுவையான பஜ்ஜி. பிரிஞ்சி கடை போட்டு சம்பாரிச்சு நினப்பு. இன்னைக்கு பாரு, நான் பஜ்ஜி கடை போட்டுக்கிறேன். பொம்பளைக்கு ஆம்பளை சலிச்சு வரலடி. இன்னைக்கு காமிக்கிறேன் நான் யாருன்னு. பணம் தள்ளிக்கின்னு வரேன் பாரு. வாங்க வாங்க வாங்க, பஜ்ஜி கடை வாங்க.
அம்மாவும் நீ, பாப்பாவும் நீ, ஆதரிக்குது தெய்வம் நீ.
நீயே அப்பாவும் நீயே, தந்தையுடன் ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. தம்பி, இன்னைக்கு பால் வட்டில சத்து உருண்டை குத்தாங்களா, எனக்கு கிடைக்கவே இல்லடா.
எனக்கு ஒன்று தான் கொடுத்தாங்க.
சீ நிறுத்து. அட மூதேவிங்களா, கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்துக்கிற வயசுல எனக்கு அதை கொடுக்கல இந்த உண்டை கொடுக்கலன்னு சொல்லி நிக்கிறீங்க. நீங்க ரெண்டு பேருமே ரெண்டு உண்டை தான்டா.
தம்பி நீ ஓவரா பேசுற, அப்புறம் தாத்தா கிட்ட சொல்லிருவேன். எனக்கு நாளைக்கு கல்யாணம், தம்பிக்கு நாளன்னைக்கு கல்யாணம், தெரியுமா உனக்கு?
உனக்கு எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆன ஒன்று நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும்னா
டேய் ரெண்டு பேரும் கம்முன்னு இருக்கணும், இல்லைன்னா பூச்சாண்டி கிட்ட குத்துருவேன், வீட்டுக்கே போக விட மாட்டேன்.
பூச்செல்லாம் வேணாம் வேணாம்.
பயமா இருக்கு, நாங்க சொல்றதெல்லாம் கேட்கணும்.
நாங்க ரெண்டு பேரும் நீ சொல்லிட்டே கேட்குறோம்.
கம்முன்னு என் பின்னாடியே வரணும். தாத்தா நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாரு. தீனி மாடுங்களா.
நீ போடா, நான் வரோம். தம்பி நான் அஞ்சு ரூபா குத்தல பாக்கெட்ல வச்சுக்கிறியா? நம்ம போகும்போது தேன் மிட்டாயும் போ போட்டி வத்தெல்லாம் சாப்பிட்டு போவோம்னா.
பாக்கெட்ல இருக்குது, போகும்போது வாங்கி துண்ணுடுவான்.
ஆ ஆ Okay okay.
ஆ
டேய் நில்றா, எங்களை விட்டு முன்னாடி போவாதடா.
டே டே தக்காளி, இன்னும் கொஞ்ச நாள் இல்லாட்டு போனா டைம் ஆகலடா.
தாத்தா கிட்ட நம்ம போய் சொல்லிக்கலாம். கொஞ்ச நேரம் கோலி விளாடலாமா?
ஓ ஓகேடா பெரிய அண்ணன் பையன், ஓகேடா சின்ன அண்ணன் பையன், வாங்க விளையாடலாம்.
ஆ நீதான் நீ தான் கண்டுபிடிக்கணும் எங்களை, நாங்க ஒளிஞ்சுப்போம்.
ஏ
ஏய் வா, நம்ம கோழி விளையாடலாம்.
கோலியா?
ஆ
ஏ கோழிலாம் இல்லை, கல்லாட்டம் விளாடலாமா?
என்கிட்ட கோலி இல்லையே.
ஆ ஓகே.
ம் இல்ல கண்ணாம்பூச்சின்னா விளையாடலாம்.
ஏ கண்ணை பூச்சி வா, நான் கல்லாட்டம் தான் ஆடுவேன்.
எனக்கு தக்காளி, எனக்கு கண்ணாம்பூச்சி தான் வேணும்.
அட ஷி, ரெண்டு பேரும் அழுவ நிறுத்துங்க, விளையாடவே வேணாம், தாத்தா கிட்ட போலாம் வாங்க.
ஆ இந்த வருதுங்களே. டே தரித்திரம் முடிச்சவனுங்களே, எங்கடா போயிட்டு வரீங்க? பால்வாடி ஒரு மணிக்கு விட்றாங்க, இப்போ மணி நாலு ஆகுது, எங்கே போய் சுற்றிட்டு வரீங்க?
தாத்தா எனக்கு தொல்லை தாங்கவே முடியல. வரும்போது அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு சொல்றானுங்க. பத்தாவதுக்கு கோலி விளையாடலாமா கண்ணாமூச்சி விளையாடலாமான்னு கேட்டுருக்கிறானு இவனுங்க ரெண்டு பேரும்.
தாத்தா நீ என்ன சும்மா சொல்றான், எப்ப பார்த்தாலும் எங்களை மாட்டி விட்டுனே இருக்கான் தாத்தா இவன்.
டேய் நீங்க என்ன சாதாரண குழந்தைங்களா? நீங்க பதினெட்டு வருஷம் தவமா தவம் இருந்து பெத்த குழந்தைங்க நீங்க. திடீர்னு காணாம போயிட்டீங்கன்னா உங்க அப்பா ஆத்தா யாரை கேட்பாங்க? என்னதான் கேட்பாங்க.
ஏய் லூசு தாத்தா, எங்க அப்பா அம்மா உங்ககிட்ட விட்டா உன்னதான் கேட்பாங்க, இன்னும் ஊர்ல இருக்கிறவங்க கேட்பாங்க.
டேய் ஆயிரத்தை நிறுத்துங்கடா. உங்க அப்பனா ஆத்தால உங்க மூணு பேரையும் பெத்து போட்டு என்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க வேலைக்கு போறாங்க ஜாலியா.
நான் என்ன பண்றேன், உங்களா கூட இருந்து அவஸ்தைப்பட்டுங்கிறேன். போதுமா? வாங்கடா போலாம்.
ஏய், என்னடா தாத்தா ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு, அடிச்சிட கிச்சிட போறாரு.
ஏன் அண்ணா பையன் உனக்கு எப்படி இங்கிலீஷ்லாம் தெரியும்?
நான் வழியில ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்களா, அதை அப்படியே புடிச்சிக்கினேன்.
மச்சி, இன்னைக்கு அந்த பொண்ணை கலாய்ச்சி விட்டேன்டா.
எந்த பொண்ணுடா?
ஆள் தான் ஒரு பையன் கூட வந்துச்சு பாரு, தீச்சி விட்டேன் கேண்டீன்ல போட்டு.
ஆ?
ஏய், அது அவளுடைய ஆள் இல்லடா, அவளுடைய அண்ணன்டா. எனக்கு தெரியாது மச்சி, அதான் வேற ஒண்ணும் கிடையாது.
ஏய், இன்னொரு தடவை ஆளை பார்த்தா கண்டுக்காத விட்டுரு.
ஏன்டா?
ஏன் நானும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி அதெல்லாம் விடு, நம்ம ஏரியால எவனோ புதுசா பஜ்ஜி கடை போட்டுறான் போல, வாங்க போய் சாப்பிடுவோம். ஃபிகருங்கெல்லாம் வரும், மூணு மணி ஆயிடுச்சுல.
ஆ வாங்கப்பா வாங்க. பிளேட்டு பத்து ரூபாப்பா. வெங்காய பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி,
எங்க ஒருக்கா சொல்லு, மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
வெங்காய பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி,
இனிமே சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க. குனிடா. இனிமே சொல்லுவியா? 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 சொல்லுவியா?
உருளைக்கிழங்கு பஜ்ஜி, முட்டை பஜ்ஜி. ஒரு பிளேட்டு பத்து ரூபா.
என்னடா இவன் கடைக்கார மாதிரி பேசுவான்னு பார்த்தாக்கா கீழ்ப்பாக்கத்துலன்னு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கான்.
தல மூணு பிளேட்டு பஜ்ஜி.
இதே கொடுத்துறேன்பா. மூணு பிளேட்டு நான் முப்பது பிளேட்டும் கொடுப்பான் இந்த kattaiyan.
இவ்வளோ சுறுசுறுப்பா இருக்கான்.
வெறும் பிளேட்டு தான் கொடுப்பான்னு நினைக்கிறேன்.
நான் ஆனியன் போட்டாங்கண்ணா.
ஆ மறந்துட்டேன் தம்பி. இதே பாரு, போண்டா தேக்குதா, ஆனியன் தேக்குது, ஆனியன் போண்டா சாப்பிடுங்க.
என்னண்ணா போண்டால வெறும் ஆயிலா இருக்கு?
டேய், ஆயில பொரிச்சு ஆயில் வராம உங்க ஆயா வரும். அரை மென்டலுங்க வந்தீங்களா சாப்பிட்டீங்களா போனோம். பத்து ரூபா போண்டா வாங்கிட்டு இருந்தா பத்து ஐட்டம் பேசிக்கிற.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆயிலா இருந்தாலும் பஜ்ஜி நல்லா தான் இருக்கு. இன்னும் ரெண்டு பிளேட் எடுத்து வை.
ஏம்பா பஜ்ஜி எடுத்து வைக்கிட்டு இருக்கட்டும், காசுக்குதா தம்பி? ஏய் நல்லா சாப்பிட்றானுங்களே, பரவாயில்ல பரவாயில்ல. அவன்னா பிரிஞ்சி கடை போட்டு தானே ஃபேமஸ் ஆனா. நான் பாரு பஜ்ஜி கடை போட்டு பாரு, பணக்காரனா ஆயிடும் பாரு இன்னைக்கு.
வாங்கடா.
தாத்தா தாத்தா பஜ்ஜி,
ஏய்
தாத்தா பஜ்ஜி வாங்கி கொடு, தாத்தா பஜ்ஜி வாங்கி கொடு, தாத்தா
பஜ்ஜி வாங்கிட்டான், பஜ்ஜி வாங்கிட்டான்,
ஏய் தாத்தா கிட்ட காசு இல்லடா, கம்முன்னு வாங்கடா.
தாத்தா பஜ்ஜி வாங்கி கொடுத்தாதான் வருவோம்.
ஏய் உங்க அம்மா அப்பா அமிச்ச காசு கூட ஒன்றும் என் கைக்கு வரல, கம்முன்னு வாங்க.
தாத்தா பஜ்ஜி வாங்கி,
இதுங்க கிட்ட பெரிய ரோதனையா போச்சுடா. இதுங்க பஜ்ஜி வாங்கி கொடுக்கலன்னா இந்த இடத்த விட்டு நகராது பழகுது. ஏம்பா குழந்தைங்களுக்கு பஜ்ஜி கொடுப்பா.
இது குழந்தைங்களுக்கு பஜ்ஜியா? ரெண்டு எருமாடு ஒரு கன்னிக்குட்டி நிக்குது. இந்த பக்கம் காலேஜ் பசங்க நிக்கிறானுங்க. எங்கேயா குழந்தைங்க?
மாமா பஜ்ஜி, மாமா பஜ்ஜி, பஜ்ஜி, மாமா பஜ்ஜி,
கம்முன்னு இருங்கடா. உங்களுக்கு பஜ்ஜி தரலன்னா நான் விட்டுருவேனா தாத்தா? ஏம்பா பார்க்கறதுக்கு தான்பா அப்படி இருப்பானுங்க, புறப்பிரசவத்தில் பிறந்தவனுங்க. ஒரு பஜ்ஜிக்கு மேலே வேற பஜ்ஜியை சாப்பிட மாட்டானுங்க. அப்பேற்பட்ட குழந்தைங்க அதுங்க.
தாத்தா பஜ்ஜி வாங்கி கொடு.
அதானடா கேட்டுக்கிறேன்.
ஆமாயா, பார்த்தா சின்ன யானை மாரி இருக்கிறானுங்க, ஆனா பேச்சு குழந்தை மாரி தான் இருக்குது. சரி, ஒரு ஒரு பஜ்ஜி நீயே எடுத்து கொடு, குழந்தைங்கெல்லாம் பரவாயில்ல சாப்பிட்டு போட்டோம். தம்பி, அதுங்க குழந்தைங்க சாப்பிட்டு போட்டோம். நீங்க காலேஜ் தானே படிக்கிறீங்க, பெரிய பையன் தானே, காசு கொடுத்துடணும் சாப்பிட்டதுக்குன்னா சரிதானா?
தாத்தா, பஜ்ஜி சின்னதாகுது.
இப்ப என்னடா இதை சாப்பிட்டு இன்னொன்று சாப்பிடியா?
இன்னொன்று எடுத்து தரணும் குழந்தைகிட்ட சொல்லிங்கிறா.
இது குழந்தை பசங்கப்பா, அதுங்களை சமாளிக்கிறதுக்காக அப்படி சொன்னேன். இந்த மாதிரி இன்னொரு பஜ்ஜி குத்து போறான், கீழே போட்டு விளையாடும் அதுங்க, சாப்பிடாதுங்க.
தாத்தா எனக்கு இன்னொரு பஜ்ஜி வேணும்.
தாத்தா, எனக்கு இன்னும் ரெண்டு பஜ்ஜி வேணும்.
எனக்கும் ரெண்டு பொட்டேட்டோ பஜ்ஜி வேணும்.
யோ, என்ன கேட்க மாட்டான்னு சொன்னா இவன் நான் ரெண்டு பஜ்ஜி கேட்கறான், ஒருத்தன் அஞ்சு பஜ்ஜி கேட்கறான், ஒருத்தன் நாலு பஜ்ஜி கேட்கறான். என்ன ஆகுது?
ஏம்பா நீ வேணும்னா அந்த பஜ்ஜி தட்டை எடுத்து கையில் கூட குழந்தைங்க கிட்ட, சாப்பிட மாட்டானுங்க, திருப்பி ஊங்கிட்டே குத்துருவானுங்க.
ஏம்பா அப்படியா சொல்றா?
அண்ணா அதெல்லாம் இருக்கட்டும், தண்ணி எங்க இருக்கு?
ஜேக்குது பாருப்பா, அந்த கேட் அனுக்குது, போய் குடிச்சிட்டு வாப்பா.
கை மட்டும் கழுவி வந்துடுறேனே.
ஆ ஓகேப்பா, இந்தாப்பா.
என்ன வாங்கி
பஜ்ஜி? ஆமா ஐயோ, நீ சொன்ன மாரியா வாங்கி சும்மா தான் பார்த்து கிடக்குறானுங்க.
ஓ, இங்கதான் இருக்கிறியா நீ?
என்ன டீச்சர் இந்த பக்கம் பஜ்ஜி சாப்பிட வந்தீங்களா?
உன்னதாயே தேடின்னு வந்தேன்.
ஏம்மா?
ஏன் தும்பிக்கை தூக்குற மாதிரி தூக்குதுங்க பாரு மூணா.
ஏம்மா பச்சை குழந்தைங்களை போய் அப்படி திட்டுறியா, நல்லதா இதெல்லாம் உனக்கு?
இதுங்களா பச்சை குழந்தைங்க பால் வரல இருந்த இருபத்தஞ்சு கிலோ மூட்டை சத்து மாவை மூணு தின்ட்டு வந்துருச்சுங்க.
என்னது இருபத்தஞ்சு கிலோ மூட்டையை ஒண்டியா துண்டு வந்துட்டாங்களா? அவனுக்கு வேற பஜ்ஜி கொடுத்துருந்தேன். டேய் என் பஜ்ஜிடா, டேய் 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 என் பஜ்ஜிடா, டேய் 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 டேய்,
ஏடா ஓடுறா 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 ஓடியாடா, ஓடுங்கடா ஓடுங்கடா ஓடுங்கடா
பத்தாதுடா வாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி வர்றானு பாரு. டேய் டேய் ஐய்.
ஓடுறா.
A few inches later.
Ah, there is one bhaji stall is there. Oh, I'll go and have a bhaji. Ah, very good. Can I have a one bhaji, please?
யாரா டேய் மூஞ்சி தெரியறதாண்டா மறுபடியும் வந்து கேக்குற, போடா.